ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த வீடியோ வந்து புதன்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோங்க. அதைத்தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். வியாழன் வெள்ளி இந்த ரெண்டு நாளும் லாங் வீடியோ போட முடியல. ஏன்னா உங்களுக்கே தெரியும் எதனால லாங் வீடியோ போட முடியலன்னு சொல்லிட்டு. அது கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதனால தான் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் ஓகேங்க, கொஞ்சம் நார்மலாக ஆயாச்சு. ஸோ அதனால் இந்த வீடியோவை இன்றைக்கி எடிட் பண்ணி இன்றைக்கே வாய்ஸ் ஓவர் கொடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? புதன்கிழமை காலையில் எப்போ வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன்னா, பசங்களை ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிட்டு ஒரு செவன் தேர்ட்டி போல் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு eight thirty nine o'clock போல் தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவேன். அப்போ செவன் தேர்ட்டிலேருந்து எயிட் தேர்ட்டி வரை ஒன் ஹவர் வந்து தாராளமாக டைம் இருக்கும். ஏன்னா பசங்க ஸ்கூல் கிளம்பிட்டாங்கன்னாலே நமக்கு வந்து கொஞ்சம் வேலையே எல்லாம் முடிஞ்ச மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் வந்து மதியத்துக்கு லஞ்சுக்கும் சேர்த்து சமைச்சிட்றேன். அதனால் எனக்கு பகலில் ரொம்ப வேலை இருக்காது. மற்ற ஏதாவது துணி துவைக்கணும், அதுக்கப்புறம் வீடு க்ளீன் பண்ணணும், அப்புறம் மதியம் பசங்க ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறமா தான் கொஞ்சம் வேலை இருக்கும். ஸோ அது வரைக்கும் நான் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருப்பேன். அந்த டைமில் வாக்கிங் போகிறது, ரன்னிங் போகிறது, அதுக்கப்புறமா வீடியோ எடிட் பண்ணுறது, அந்த மாதிரி ஒர்க்கு தான் நான் பண்ணிகிட்ருப்பேன். ஆனால் டைம் எப்படி போகுதுன்னே தெரியாது, டக்குன்னு போயிடும். அப்போ தான் ஸ்கூல் போன மாதிரி இருக்கும், டக்குன்னு வந்துடுவாங்க. ஸோ அந்த கேப்பில் நான் பண்ண வேண்டிய வேலையை டக்கு டக்குன்னு முடிச்சிருவேன். ஸோ அந்த செவன் தேர்ட்டிலேருந்து எயிட் தேர்ட்டி வரைக்கும் நல்லா ஒன் ஹவர் வந்து நல்லா வந்து வாக்கிங் போனேங்க. வாக்கிங் போயிட்டு வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு பாயில்டு எக்கு, அதில் வந்து கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் மிளகு பொடியும் போட்டுக்கிட்டேன். அப்படி போட்டு சாப்பிட்டா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவிச்ச முட்டை பிடிக்காதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஆரஞ்சு, அதுக்கப்புறம் ஒரு ஆப்பிள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து பச்சை பயிறு. இந்த பச்சை பயிறு எப்படிங்க பச்சை பச்சையாக சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் டிஎம்மும் பண்ணியிருந்தாங்க. இந்த பச்சை பயிறு எப்படி அப்படியே பச்சையாக சாப்பிட்றீங்க, சேலட் மாதிரி பண்ணி சாப்பிடுங்க இன்னும் நல்லாயிருக்குன்னு. ஆனால் எனக்கு வந்து அந்த சேலட் மாதிரி பண்ணி சாப்பிட்றத விட இப்படி பச்சையாக சாப்பிட்றது தான் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. ஏன்னா இது வந்து அந்த முளைக்கட்டி ஸ்ப்ரவுட்ஸாக ஆனதுக்கப்புறமா அது வந்து கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கொடுக்கும். ஸோ அதுவே நல்லாயிருக்கும். இது கூட வெங்காயம், தக்காளி, லெமன் ஜூஸ்லாம் புழிஞ்சு சாப்பிட சொ சொல்கிறீங்க. அது வந்து எனக்கு பிடிக்காத மாதிரி இருக்குது. பட் அதுவுமே ஹெல்தி தான், லெமன் ஜூஸ் இதெல்லாமே. அதாவது இந்த மாதிரி சாப்பிட பிடிக்காதவங்க அந்த மாதிரி சாப்பிடுங்க. சில பேர் நான் பாயில் பண்ணி தான் சாப்பிட்றேன், அது ஹெல்த்தியா அப்படின்னு கேட்குறீங்க. பாயில் பண்ணி சாப்பிட்றத விட இந்த பச்சையாக சாப்பிடும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் சத்து வந்து நமக்கு கிடைக்கும். பாயில் பண்ணியும் சாப்பிட்லாம், அதுவுமே நல்லது தான். ஸோ உங்களுக்கு வந்து எப்படி பிடிக்குமோ அப்படி அதுக்கேற்ற மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் அன்னைக்கு வீட்டில் பசங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கும் என்ன சமைச்சிருந்தேன்னா, சவு சவுக்கா கூட்டு பண்ணியிருந்தேன். சாம்பாரும் சொல்லலாம், கூட்டும் சொல்லலாம். ஆனால் தண்ணியாக பண்ணாமல் கொஞ்சம் கெட்டியாக பண்ணியிருந்தேன். அப்புறம் லெமன் ரைஸு, அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் முட்டை நான் வந்து எனக்கு தேவையான முட்டையை எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஹஸ்பண்டுக்கு. பசங்களுக்கு மதியம் ஸ்கூல் விட்டு வரும்போது அப்போயே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து அவங்களுக்கு ஆம்லேட் மாதிரி போட்டு கொடுத்துருவேன். ஸோ இதுதான் வந்து அன்னைக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு இதுதான், லஞ்சு இதுதான் மற்ற எல்லாருக்குமே. ஸோ ஹஸ்பண்ட் வந்து பசங்களை விட்டுட்டு வந்து அவங்களும் வந்து சாப்பிட்டுக்கிட்டாங்க. சாப்பிட்டுட்டு ஒரு பத்து மணி போல் எனக்கு போர் அடிக்கிற மாதிரி இருந்தது. அப்போ ஏதாவது ரீல்ஸ் பார்க்கலாம் ஃபோனில் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி இன்ஸ்டாகிராமில் வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். அப்போ பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ரீல் வந்தது. அதாவது சிம்பிளாக வீட்டிலையே ப்ரெட்டு பண்ணலாம், இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சூப்பராக ப்ரெட்டு வரும்னு. சரி நம்மளும் பார்த்து அது மாதிரி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தேன். அதாவது கொஞ்சம் குவான்டிட்டிலேயே சூப்பராக ப்ரெட்டு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருந்தது. உடனே அதை எக்ஸிக்யூட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நானும் வீட்டில் வந்து கோதுமை மாவு எடுத்தேன். அவங்க மைதாவில் பண்ணியிருந்தாங்க, நான் வந்து கோதுமை மாவு எடுத்தேன். ஸோ மைதா என்கிட்ட இல்லை, நான் மைதா வாங்கவும் மாட்டேன் அவ்வளோக்கா. அதனால் எவ்வளோ டம்ளர் மாவு எடுத்திருக்கேன்னா, அந்த சின்ன டம்ளரில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். ப்ரௌன் சுகர் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். ஸோ ப்ரௌன் சுகர் அன்றைக்கி இல்லை, அதனால நான் ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா மெயின் இன்க்ரீடியன்ட் இந்த ஈஸ்ட்டு. அதாவது இது வந்து இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டு, இங்கே பேக்கெட் பேக்கெட்டாக இப்படி கிடைக்கும். நான் வாங்கி வச்சுருப்பேன். நான் வந்து சாப்பிட்ற நான் செஞ்சதை சாப்பிட்றனோ இல்லையோ, ஆனால் ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பேன். இந்த பன் ரெசிபி, ப்ரெட் ரெசிபி இதெல்லாமே. ஏன்னா நம்மளே வீட்டில் பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லது தானே கடையில் வாங்குறத விட. ஸோ அதனால் முன்னாடியெல்லாம் ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்போ எனக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக வராதனால விட்டுட்டேன். பட் திரும்ப அதை வந்து பழைய ஃபார்முக்கு கொண்டு வரோம், இன்னும் ட்ரை பண்ணுறோன்னு சொல்லிட்டு தான் அன்றைக்கி ட்ரை பண்ணேன். ஆனால் சூப்பராக வந்திருந்தது. உங்கள் கூட நான் இதை எப்படி பண்ணுறேன் பண்ணேன்றதை ஷேர் பண்ணுறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு ஓ அதே டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு சேர்த்துருக்கேன். ஸோ மெஷர்மெண்ட்டு தாங்க முக்கியம் அந்த ப்ரெட்டு, கேக்கு, பன் இதெல்லாம் பண்ணும்போது. ஸோ இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு, அதே கப்பில் தண்ணி. ஸோ தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். மாவு வந்து கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி வந்து நம்ம மாவு மிக்ஸ் பண்ணி வச்சா தான் நமக்கு வந்து ப்ரெட்டு வந்து சாஃப்டாக வரும். நான் முன்னாடியெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சியில் பெரஸ் பிசைஞ்சிருவேன். அந்த வாட்டரோட அளவு வந்து எனக்கு தெரியாது. ஸோ இப்போ வந்து கரெக்டாக பிடிச்சிக்கிட்டேன். ஸோ இனிமேல் வந்து நம்மளே வீட்டிலே ப்ரெட்டு பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டும் வந்துருச்சுங்க. என்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன்னா உப்பு சேர்க்க மறந்துட்டேன். அந்த வீடியோலையுமே அவங்க சொல்லலை உப்பு சேர்க்க சொல்லி. எனக்கு தோணுச்சு என்னடா உப்பே சேர்க்கலைன்னு. சரி உப்பு சேர்க்கக்கூடாதோ இவங்க அந்த மாதிரி சொல்லித்தராங்களோன்னு நினச்சிட்டேன். ஆனால் உப்பு சேர்க்கணும். சாப்பிடும்போது ஒரு மாதிரி உப்பு இல்லாமல் சப்புன்னு இருந்த மாதிரி இருந்தது. அதனால் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கலாம். அப்புறம் எடுத்து அந்த ஒரு கப்பு தண்ணியவுமே வந்து நல்லா எல்லாத்தையும் ஊற்றி மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் பிசு பிசுன்னு தான் வரும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர், எந்த டேபிள் ஸ்பூன் எடுக்கிறோமோ அது அதையே வச்சுக்கோங்க.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகரு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட்டு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துட்டு, பட்டர் இல்லைன்னா ஆயில் கூட சேர்த்துக்கலாம், எதுனாலும் ஓகே தான். ஸோ அன்னைக்கு வீட்டில் இருந்தது இந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் மட்டும்தான். நல்ல வேளை எல்லாமே கரெக்டாக இருந்தது. மாவுமே அந்த ரெண்டு கப்பு மாவு தான் இருந்தது. கோதுமை மாவும் காலி, பட்டரும் கரெக்டாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் இருந்தது. ஈஸ்ட்டுமே அந்த ஒரு பாக்கெட் தான் இருந்தது. அடுத்து போகையில் வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறமா எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. நம்ம அந்த மிக்ஸ் பண்ணுறதுல தான் வந்து நல்லா சாஃப்டாக வரும். நல்லா இழுத்து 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 மிக்ஸ் பண்ணணும். பட்டர் சேர்த்தனால நம்ம கையில் வந்து ஒட்டாதுங்க, ரொம்ப பிசு பிசுன்னுலாம் இருக்காது. பிசைகிறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். பட்டர் ஆயில் சேர்க்காம ஃபஸ்ட்டு தண்ணி மட்டும் ஊற்றி பிசையில தான் எனக்கு கையில் ஒட்டுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா ஒட்டவே இல்லை. நானும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா அந்த மாவை வந்து பிசைஞ்சு வச்சுட்டு இதை வந்து ப்ரூஃபிங் விடணுங்க. ரெண்டு டைம் வந்து ப்ரூஃபிங் விடணும். என் ஹஸ்பண்ட் அந்த சைடு சாப்பிட்டுக்கிட்டே பார்த்துட்டு இருந்தாங்க, திரும்ப ஆரம்பிச்சிட்டியா மாவு எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னேன், நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கணுன்னா நிறைய சொதப்பல்கள் வரும், நிறைய ஃபெயிலியர்கள் வருங்க. அதையெல்லாம் வந்து இது பண்ணிட்டு தாங்க நம்ம வரணும். உங்களுக்கு சொல்ல உங்களுக்கு தெரியாததா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். ஆமாங்க, நம்ம ஒரு விஷயத்தை க கற்றுக்குறோம், ஒரு விஷயத்தை பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே வந்து பர்ஃபெக்டாக பண்ணிட முடியாது. அடுத்தடுத்து நம்ம நிறைய அதில் வந்து ஃபெயிலியர் பார்த்தா தான் நம்ம வந்து க ஃபைனலாக கரெக்டாக அதை பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறமா அந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுட்டேன். ஒரு நாற்பது நிமிஷமாவது ஆகுங்க அது ஃபஸ்ட்டு அந்த ப்ரூஃபிங் ஆகி வர, கொஞ்சம் மாவு உப்பி வரும். ஸோ அதுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சம் நேரம் வந்து வீடியோ எடிட் பண்ண வந்துட்டேங்க. ஸோ லாங் வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு எடிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் தூங்கிட்டேன். ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கிறீங்களே, பகலில் தூங்குவீங்களா மாட்டிங்களான்னு சொல்லிட்டு. முன்னாடியெல்லாம் நான் தூங்கவே மாட்டேங்க, எனக்கு தூக்கமே வராது முன்னாடிலாம். ஆனால் இப்போல்லாம் எனக்கு ரொம்ப டயர்டாயிருது. நான் பகலில் வந்து க எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, ஒரு மணி நேரமோ இல்லை வந்து அரை மணி நேரமோ, எனக்கு எவ்வளோ டைம் கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து இப்போ தூங்கிடுறேன், காலையிலையோ மதியமோ. ஏன்னா காலையில் ரொம்ப சீக்கிரமாக எந்திரிக்கிறனால உடம்பு ரொம்ப டயர்டாயிடும். ஸோ முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பகலில் தூங்கினேன்னா நைட்டு தூக்கம் வராது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. என்னென்னு தெரியல, ரொம்ப டயர்டாயிடுது. மேபி ஏஜ் ஆகிட்டனாலேயோ என்னமோ தெரியல. ஸோ அதனால் கிடைக்கிற நேரம்லாம் இப்போ தூங்கிக்கிறேங்க. ஸோ தூக்கன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதுக்கப்புறமா ஒரு நாற்பது நிமிஷம் கொஞ்சம் நேரம் தூங்கிட்டேங்க. நான் தூங்கிட்டு அதுக்கப்புறமா எந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு மூஞ்ச பார்த்தாலே தெரியும் எப்படி தூங்கியிருக்கேன்னு சொல்லி. கொஞ்சம் மூஞ்சியெல்லாம் வீங்கின மாதிரி இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தேன் மாவு வந்து நல்லா வந்து பொங்கி வந்திருந்தது. ஸோ அதுக்கப்புறமா அந்த ப்ரெட் மேக் பண்ணுற ஒரு ட்ரே இருக்கும். இந்த மாதிரி ஒரு ட்ரே வாங்கி வச்சுக்கோங்க. அதாவது அவன் இல்லைன்னா நம்ம குக்கரில் கூட இப்படி பண்ணலாம். குக்கருக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு போட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒன் ஹவர் குக் பண்ணலாலே ப்ரெட்டு ரெடி பண்ணிடலாம். அதுக்கப்புறமா அந்த பட்டர் காலியான பேப்பரில் கொஞ்சம் பட்டர் ஒட்டிகிட்டு இருந்துச்சு, அதை எடுத்து ஃபுல்லாக அந்த ட்ரேயில் வந்து அப்ளை பண்ணிட்டேன். அப்போ தான் வந்து அதில் ஒட்டாமல் வரும். ஸோ அதுக்காக திரும்ப வந்து அந்த மாவு வந்து கொஞ்சம் நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம மிக்ஸ் பண்ணி விட மிக்ஸ் பண்ணி விட தான் அந்த அது ப்ரெட்டு வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா உப்பலாகவும் வரும். ஸோ அதனால் நல்லா இது பண்ணிவிட்டு அப்புறம் அந்த ப்ரெட்டு ஷேப்புக்கு வந்து இது பண்ணணும்.
அதை நீளமாக அப்படியே கையை வச்சே தட்டி விட்டு அப்படியே ரோல் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வச்சுட்டு திரும்ப ஒரு ப்ரூஃபிங் விடணும். ஏன்னா ரெண்டு ப்ரூஃபிங் விடணும். ஃபஸ்ட்டு வந்து இது ப்ரூஃபிங் விட்டாச்சு. ரெண்டாவது ப்ரூஃபிங் வந்து அவனை வந்து லைட் இருக்கும் அவனில், அதை ஆன் பண்ணி விட்டுட்டு அதுக்குள்ளே அப்படியே வச்சுட்டோன்னா அது வந்து திரும்ப ப்ரூஃபிங் ஆக ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகும். கொஞ்சம் டைம் எடுக்குங்க இந்த ப்ரெட் ரெசிபி. எதுக்கு டைம்னால் இந்த ப்ரூஃபிங் விடுறதுக்கு மட்டும்தான் டைமிங், இது டைம் எடுக்கும். மற்றபடி ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ப்ரூஃபிங் விட்டுட்டோன்னா அதுக்கப்புறமா வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்லேயே அவனை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணோம்னா சூப்பரான ப்ரெட் வந்து ரெடி ஆகிடும். ஸோ அந்த டைம் வந்து மொபைல் பார்த்ததுக்கு ஒரு பிரயோஜனமாக ஒரு ரெசிபியை கற்றுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ இனிமேல் வந்து நம்மளே வீட்டிலேயே வந்து ப்ரெட்டு பண்ணிடலான்னு தோணுச்சு. ஆனால் என்ன தான் நம்ம ஹெல்த்தியாக வீட்டில் வந்து பண்ணி ஆரோக்கியமாக நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு நம்ம அதை பார்த்து பார்த்து செஞ்சாலும், ஆனால் இந்த பசங்க என்னமோ விரும்புகிறது இந்த கடையில் விற்கிறது தான். என்னமோ நம்ம பண்ணுறதெல்லாம் சுத்தமாக நல்லாவே இல்லாத மாதிரி அவங்களாவே நினச்சிக்கிறாங்களா இல்லை உண்மையாகவே நல்லா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் சாப்பிடும்போது ஹஸ்பண்ட் சாப்பிடலாம் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த பசங்களுக்கு மட்டும் ஏன் தானே பிடிக்கவே மாட்டேங்குது எனக்கு தெரியலங்க. அதுக்கப்புறமா நான் அவனுக்குள்ளே வந்து ப்ரெட்டை அந்த இது திரும்ப ப்ரூஃபிங் விட வச்சுட்டேன். வச்சுட்டோடனே அப்புறம் பசங்க ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறமா ரெண்டு பேருக்கும் கை காலெல்லாம் கழுவி விட்டுட்டு சாப்பாடு ஊட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போல்லாம் லேப்டாப்பே வைக்கிறதே கிடையாது. சும்மா வந்து விளையாட விட்டே சாப்பாடு ஊட்டுறது. ஏன்னா ரொம்ப லேப்டாப்லேயே உட்காந்துடுறானுங்க. கொஞ்சம் நேரம் சாப்பிட்றதுக்காக லேப்டாப் வச்சோம்னா அது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆயிடுது. அதனால அவங்க அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக எடுத்து வச்சுட்டாரு, இனிமேல் லேப்டாப்பெல்லாம் கிடையாது, ஸ்கூல் ஆரம்பிச்சிருச்சு, ஒழுங்காக படிக்கிற வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு பசங்களுக்குமே சாப்பாடு கொடுத்துட்டு நான் தூங்க வச்சுருவேங்க. ரெண்டு மணி நேரமாவது தூங்கிடுவாங்க. இப்போ வீட்டுக்கு வந்து ஒரு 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 மணிக்கு வராங்கன்னா எப்படியும் சாப்பிட்டு முடிக்க ஒரு மணி நேரம் ஆகும், ரெண்டு மணி ஆகும். அப்போ ஒரு ரெண்டரை போல் தூங்க வச்சேன்னா நாலு நாலரை போல் எந்திரிப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா சாப்பாடு கொடுத்துட்டு வந்து பார்த்தேன், மாவு வந்து நல்லா ப்ரூஃபிங் ஆயிருந்துச்சு, நல்லா உப்பி வந்திருக்கு பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து அந்த ப்ரெட்டு மேலே வந்து பால் இல்லைன்னா முட்டை அதுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். பால் இருந்தால் பால் இந்த மாதிரி பண்ணி மிக்ஸ் பண்ணி விடலாம், இல்லைன்னா முட்டையை மிக்ஸ் பண்ணி கூட விடலாம். நான் வந்து பாலை வச்சு இந்த மாதிரி பண்ணி விட்டேன். ஸோ அப்போ தான் வந்து அந்த ப்ரெட் வந்து மேலே வந்து குக்காகி வரும்போது நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரும், அந்த கடையில் இருக்கிற மாதிரி. ஸோ அதுக்காக தான், வேறு எதுவும் இல்லை. அதுக்கப்புறமா வந்து ரொம்ப ட்ரை ஆகாமவும் இருக்கும் ப்ரெட்டு குக் ஆகையில், கொஞ்சம் அந்த மேலே வந்து நல்லா கொஞ்சம் சாஃப்ட்னஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான். ஸோ பாலை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணுங்க. நான் ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்கில் ப்ரெட்டு பண்ணும்போது ரொம்ப அந்த ஸ்பீடு ஒன் டு டென்னு வரைக்கும் இருக்கும் நான் யூஸ் பண்ணுற அவனில் ஸ்பீடு. நான் வச்சது வந்து சிக்ஸில் வச்சேன், அது வந்து மீடியமாக இருந்தது. ஃபஸ்ட்டு பண்ணையில் நான் டென்னில் வச்சுட்டேன் ஆரம்பத்தில், எனக்கு தெரியாமல். அப்போ கருகி போயிடுச்சு, மேலே கருகி போயிடுச்சு, உள்ளே வேகாமல் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இப்போ கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டேன். அப்புறம் மதியம் லஞ்சுக்கு வந்து லெமன் சோறு பண்ணியிருந்தேன் இல்லையா, அதை தான் நானுமே வந்து சாப்பிட்டேன். எனக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் கொஞ்சம் அந்த ஸ்ப்ரவுட்ஸு, ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி தான் எடுத்துக்கிட்டேன். ஸோ அது கூட வந்து நிறையா அந்த சவுச்சோ கூட்டு எடுத்துக்கிட்டேன், சோறு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், அப்புறம் உருளைக்கிழங்கு. ஸோ நல்ல காம்பினேஷனுங்க, உருளைக்கிழங்கு ஃப்ரை லெமன் ரைஸுன்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நல்லா உட்காந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. வெயிட்டு காமிங்கக்கா, வெயிட்டு பார்த்து சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. வெயிட்டு என்னாலே பார்க்க முடியலைங்க. வெயிட் மிஷின் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. அதை கொண்டு போய் கடையிலையும் நாங்கள் இன்னும் கொடுக்கல. அதனால் என்னோடய வெயிட்டு எனக்கே தெரியாதுங்க. நான் எங்கே போய் பார்க்குறதுன்னு தெரியல. வெயிட் மிஷின் இருந்தால் டக்குன்னு நம்ம ரெகுலராக பார்த்துடலாம். ஸோ ஆனால் வே டயட் ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். என்னை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்பலாம் நான் வெயிட்டுலாம் வந்து கெயின் ஆகலை. அப்படியே தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். வாக்கிங் போகிறேன், எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்கேன், கரெக்டான அளவில் சாப்பிட்டுட்ருக்கேன். இப்போ தான் அந்த ஆதுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால கரெக்ட் டைமிங்கில் என்னால் சாப்பிட முடியல. ஒரு சில ஜங்க் ஃபுட்ஸு சாப்பிட்டேன். நேற்று கடைக்கு போயிட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டோம். ஆனால் குறைச்சிடலாம் ஈஸியாக, கூடுனாலும் எனக்கு அந்தளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு. ஏன்னா ரொம்ப நீ வெயிட்டை வந்து ஏற விட்டுறக்கூடாது, சாப்பிட்டோம்னாலும் கொஞ்சம் ரன்னிங் போய் குறைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறமா நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து ப்ரெட்டு பார்த்தேங்க. ஸோ நல்லா வந்து குக்காகி வந்துருந்தது. ஸோ முகில் வந்து பார்த்துட்டு இருந்தான், அம்மா ப்ரெட்டு ப்ரெட்டுன்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் சொல்லிட்டு இருந்தேன், பார்க்கும்போது ஆர்வமாக தான்டா பார்ப்பீங்க, ஆனால் சாப்பிட வைக்கிறதுக்குள்ள தான் பெரும்பாடாக இருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ப்ரெட் எடுத்து அதுக்கு மேலே லைட்டாக பட்டரோ இல்லைன்னா ஆயில் வந்து தடவி விடணும். அது வந்து கொஞ்சம் மேலே வந்து திரும்ப அந்த ப்ரெட் வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும். ஸோ அதுக்காக தான். ஸோ இந்த இவ்வளோ ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் ஒரு ப்ரெட்டை வந்து நம்ம வந்து நல்லா வந்து கடையில் வாங்குற மாதிரி கொண்டு வர முடியும். இல்லைன்னா வந்துட்டு நல்லா இருக்காது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் நம்ம வீட்டில் பண்ணுறது பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அது ஒரு ஹாப்பினஸ் தான், நல்லாயிருக்கும் அது நம்ம செஞ்சு கொடுக்குறத சாப்பிடையில. அதுக்கப்புறம் நல்லா ஆற விட்டுட்டு ப்ரெட்டை வந்து கவுத்துனோம்னா சூப்பராக வந்து அப்படியே அந்த மோல்டில் இருந்து எடுத்துடலாம். பார்த்திங்களா, நமக்கையிலே உங்களுக்கு தெரியுது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. கட் பண்ணையிலேயே பாருங்கள், எனக்கே ரொம்ப ஷாக்கு, இப்போ இவ்வளோ சூப்பராக வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இனிமேல் வந்து இந்த மாதிரியே ட்ரை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. மைதாலையுமே பண்ணலாம், கோதுமையில் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ரவையில் கூட பண்ணலாமா, ரவையை அரைச்சிட்டு கூட அந்த மாவை வந்து எடுத்து பண்ணலான்றாங்க. பட் ரவையில் நான் ட்ரை பண்ணதில்லை, மைதாவில் ட்ரை பண்ணியிருக்கேன், அப்புறம் கோதுமையில் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருந்தது. பார்த்திங்களா, பார்த்தாலே தெரியுதுல்ல. ஸோ இதில் நம்ம ஜாம், ஹோம்மேடு ஜாம் கூட நம்ம ரெடி பண்ணலாம். எல்லா ஃப்ரூட்ஸும் வாங்கிட்டு வந்துட்டு பீட்ரூட்லாம் போட்டுலாம் பண்ணுவாங்க. நிறைய ரீல்ஸில் பார்த்துருக்கேன், பண்ணணும்னு நினப்பேன். பட் நான் அதுக்கப்புறம் நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. நம்ம பண்ணனாலுமே கடையில் உள்ள டேஸ்ட்டு கிடைக்காதே அப்படின்ற மாதிரி பண்ணுறதில்ல. பட் ஒன்று ஒன்றா நம்ம ட்ரை பண்ணால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா எனக்கு ரொம்ப ஆர்வமாயிடுச்சு, ஒரு பீஸாவது நம்ம எடுத்து சாப்பிட்டு வைப்போன்ட்டு. ஜாம் வந்து இல்லாதனால ஹனி இருந்தது. ஸோ அதனால் ஹனியை வச்சு ஒரு பீஸை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ஹனி வந்து எடுத்தாச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க உண்மையாகவே.
ஆதவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வீடியோ போட்டோன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்கங்க. உண்மையாகவே எதிர்பார்க்கவே இல்லை. அத்தனை பேர் இமெயிலும் பண்ணியிருந்தீங்க. சிங்கப்பூர்லேருந்துலாம் ஒரு சிஸ்டர் இமெயில் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இன்ஸ்டாகிராம்லேயும் டிஎம் பண்ணி கேட்டிருந்தீங்க. பர்சனலாகவும் ஒரு சில சிஸ்டர்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க. ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா வெளிநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒன்று நமக்கு வந்து ஆகும்போது ரொம்ப தனிமையாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற நாளில் கூட அந்தளவுக்கு தெரியாது. பட் நம்ம சிக்காகி இருக்கும்போது உண்மையாகவே அது ஒரு தனிமையாக நம்ம இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளை சுற்றி யாருமே இல்லை, நம்ம ஒரு என்ன சொல்கிறது லோன்லியாக இருக்கோம்னு சொல்லிட்டு. பட் இந்த யூடியூப் மூலமாக இத்தனை பேர் வந்து விசாரிக்கும் போது அது வந்து என்ன சொல்கிறது ஒரு மென்டல் சப்போர்ட் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்குது. சில பேர் நினைக்கல இவங்க வந்து இப்போ அதாவது பரிதாபத்துக்காக மற்றவங்க பார்த்து பரிதாபப்படட்டும் அப்படின்ற மாதிரி வீடியோ போடுறாங்க அப்படின்ற மாதிரி சில பேர் நினைக்கலாம். எல்லாரும் இல்லை, சில பேர் நினைக்கலாம். பட் அது கிடையாதுங்க. உண்மையாகவே அது வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு மென்டல் சப்போர்ட்டுக்காக தான். ஸோ நீங்கள் இத்தனை பேர் உங்களோட கமெண்ட்ஸ் பார்க்கையில ஒரு ஆறுதலாகவும் இருக்கும். ஓகே, நமக்கும் ஆறுதல் சொல்ல ஒரு சில பேர் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. Thank you so much எல்லாருக்குமே, எல்லோரும் கமெண்ட் பண்ணதுக்கு. நிறைய பேர் ப்ரேயர் பண்ணிக்கிறோம்லாம் சொல்லியிருந்தீங்க. சரியாயிரும்க்கா, தைரியமாக இருங்கக்கா அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உண்மையாகவே கிரேட்டு தான் நீங்கள் எல்லாம். நான் என்னை யாருன்னு தெரியாது, உங்களை யாருன்னு தெரியாது, இருந்தாலும் வந்து அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக ஒரு மெசேஜை போடுவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மனசு தாங்க கடவுள். நல்லது, யாருன்னே தெரியாதவங்களுக்கும் ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும்னு நினைக்கிற ஒரு விஷயந்தான் கடவுள், உண்மையான கடவுள். அது அதுக்கப்புறம் ப்ரெட்டு பண்ணிவிட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு பசங்களுக்கே எடுத்து கொடுத்தேன். அப்போதைக்கு அவங்க சாப்பிடல. சரி அப்போ ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸுக்கு அடுத்த நாள் கொடுத்து விடலான்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுட்டேன், ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் ஈவினிங் போல் எனக்கு சமைக்கிறதுக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை. இந்த காலையில் சமைச்சிருந்த லெமன் ரைஸே இருந்தது. கூட்டு பொரியல் மட்டும்தான் காலியாகிடுச்சு. இப்போ முட்டை இருக்கா, ஆம்லேட் மாதிரி போட்டு அதையே வச்சு சமா சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் இருந்தேன். அது என்னமோ தெரியல, திடீர்னு ஹஸ்பண்ட் ஆஃபீஸில் வந்து அவங்க அவங்க டிபார்ட்மெண்ட்டில் மீட்டிங் வச்சுருப்பாங்க போல். ஸோ அப்போ வந்து அங்கே உள்ள ஃபேக்கல்ட்டி எல்லாருக்குமே வந்து அந்த மாதிரி ஃபுட்டு ரெகுலராக கொடுக்க மாட்டாங்க, இந்த மாதிரி எப்போயாவது மீட்டிங் அந்த டைமில் கொடுப்பாங்க.
ஈவினிங் ஒரு நாலு மணி போலலாம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. சாப்பாடு கொண்டு வந்தோடனேயே ஆதவுக்கும் எனக்கும் ரொம்ப சந்தோஷம். நல்ல வேளை சமைக்க தேவையில்லை, இதையே சாப்பிட்டு டின்னரை முடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு. ஆமாம், சில நேரம் வந்து நமக்கு வந்து எரிச்சலாக தான் இருக்கும் சமைக்கிறதுக்கு. ஏன்னா ஒரே வேலையவே டெய்லி பார்க்கும்போது அது ஒரு கட்டத்துக்கு மேலே போர் அடிச்சிடும். வேறு வழியே இல்லாமல் தான் எல்லா ஹவுஸ் ஒய்ஃபுமே அந்த டெய்லியுமே பண்ணிகிட்டே இருக்கோம். உண்மைதானங்க. ஒரு வேலையை ரெகுலராக பண்ணோன்னு வைங்களேன். இப்போ யூடியூப்லேயே வீடியோ போட்டுட்ருக்கேன் பார்த்தீங்களாண்ணா, அந்த வேலையை நான் ரெகுலராக போடும்போது ஒரு கட்டத்தில் எனக்கே டென்ஷன் ஆயிரும். அது அந்த வந்து போக்குறதுக்காக தான் சில நாட்கள் நான் வீடியோவே போட மாட்டேன், பிரேக் விட்டுருவேன். சரி ஒரு ரெண்டு நாள் ஆகட்டும், ஒரு நாள் ஆகட்டும் அப்படின்ற மாதிரி. ஆனால் சமையலுக்கு நம்ம வந்து அப்படி இது பண்ணவே முடியாது. ஏன்னா அன்றைக்கி அன்றைக்கி சாப்பிடணும், பிள்ளைங்க சாப்பிடணும், ஹஸ்பண்ட் சாப்பிடணும், நமக்கு பிடிக்காட்டாலும் அன்றைக்கி சமைச்சே தான் ஆகணும். ஸோ அந்த டைமில் வந்து இந்த மாதிரி வெளியில் போய் சாப்பிட்றது, இல்லைன்னா ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, அப்படி சாப்பிடும்போது நம்ம மைண்டுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அன்றைக்கி எனக்கு அப்படி தான் இருந்தது. ஸோ கரெக்டான நேரத்தில் அவர் வாங்கிட்டு வந்தோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
அதுக்கப்புறமா உட்காந்து எல்லோரும் சாப்பிட்டோம். முகில் மட்டும் சாப்பிட மாட்டேன்ட்டான். ஆனால் அது கொஞ்சம் ஸ்பைஸியாகவும் இருந்தது. இது வந்து நிறைய சிக்கன் போட்டு சிக்கன் சம்பல் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் மீகுன் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் நல்லா சாப்பிட்டு அந்த டேயை கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இனிமேல் ரெகுலராக வீடியோ போடவும் ட்ரை பண்ணுறேங்க. பாய்.